Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே, அதுவும் நம்ம கார்ப்பரேஷன் லிமிட்டில் அமைஞ்ச ஒரு தரமான ஒரு மாடர்னான ஹவுஸை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன, இந்த வீட்டை எப்படி பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் டு நத்தம் போகிற லைனில் நம்ம சாஸ்திரி நகர் ஏரியாவில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. எப்போவுமே நாம் வாங்கக்கூடிய வீடு வந்து லோ பட்ஜெட்லேயும் இருக்கணும், அதே போல் நல்லா மாடர்னாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். உங்களோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தரமான ஒரு மாடர்னான ஹவுஸை பற்றி தாங்க இப்போ நான் இந்த வீடியோவில் ரிவ்யூ பண்ண போகிறேன். இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீடியம் பட்ஜெட்லையும் ஒரு ராயல் லுக் கொடுக்குற மாதிரியான ஒரு இன்டீரியர் ஒர்க்கோட சூப்பராகவே டிசைன் பண்ணி பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம சோலை பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீட்டோட லேண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 2000 சதுரடிக்கு ஒரு 20 சதுரடி தாங்க கம்மி. ஒரு 1980 சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஒரு 1450 சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. மிச்சம் இருக்கக்கூடிய இடம் எல்லாமே நமக்கு கார்டனிங் ஏரியாவும் அதே போல் வீட்டை சுற்றி 4 அடிக்கு ஸ்பேஸ் விட்டு சூப்பராகவே வந்து காம்பவுண்ட் வால் கொடுத்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் சாஸ்திரி நகர் ஏரியாவில் சதுரடியோட மதிப்பு 2000 ரூபாய்க்கு குறைஞ்சி இடமே இல்லை. அப்படி இருக்கிறப்ப இதோட மதிப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இடத்துக்கே அதிகமாக வரும். ஆனால் இவங்க இடத்துக்கு வந்து 1500 ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து மாடர்ன் ஹவுஸுங்கிறதுனால 3000 ரூபா வரைக்கும் ப்ரைஸ் வந்து கோட் பண்ணுறாங்க. ஏன்னா இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே நமக்கு பிராண்டட் ஐட்டம் தான் நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. சாதாரணமாக நம்ம கார் பார்க்கிங்கில் போடக்கூடிய டைல்ஸு கூட நார்மலாக போடாமல் அவங்க வந்து நல்லா ஹை குவாலிட்டி பிராண்டடில் நமக்கு வந்து சிமெண்ட்டுக்கல் மாதிரியே வந்து ஸ்டோனில் வந்து நமக்கு போட்டிருக்காங்க. நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கும்போது இதோட ஒர்த் என்ன அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இந்த வீட்டோட டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நார்த்து ஃபேஸிங்கை பார்த்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. வடக்கும் மேற்கும் கார்னருங்க. வடக்கு சைடு வந்து நமக்கு 23 அடி ரோடு ஃபேஸிங்கும், நமக்கு மேற்கு சைடு வந்து 20 அடி ரோடு ஃபேஸிங்கோட நமக்கு வந்து கிடச்சிருது. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்குக்காக ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் சோலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் வந்து 20க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இங்கே ஸ்டோன் மாதிரி வந்து நமக்கு சிமெண்ட்டுகள் யூஸ் பண்ணி நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். நம்ம வந்து ஒரு இனோவா கார் வந்து நம்ம நிப்பாட்டிக்க முடியுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெடிமேடு காம்பவுண்டு தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஜோனில் இருந்து டைரெக்டாக வந்து நீங்கள் வீட்டை சுற்றி வந்துடலாம். ஏன்னா 4 அடி ஸ்பேஸ் வந்து விட்டுருக்காங்க காம்பவுண்டு வாலுக்கும் வீட்டுக்கும் இடையில.
அதே போல் கார் பார்க்கிங் ஏரியாவுக்கு சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டோட ஒட்டுமொத்த வேஸ்டேஜ் வாட்டரும் வெளியில் வர்றதுக்கு தகுந்த மாரிக்க மழைநீர் சேகரிப்பு தொட்டி மாதிரி ஒன்று போட்டோம். அதுக்கு பக்கத்தில் கார்டனிங் ஏரியாவும் செப்பரேட்டாக வந்து நமக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அதே போல் வீட்டோட என்ட்ரன்ஸ் ஸ்டெப்ஸு பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக கிரானைட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி வாஸ்து முறைப்படி நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ராஜநிலைக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் நமக்கு ஒரு பால்கனி ஏரியாவும் கொடுத்து அதுக்கு வெளியில் வந்து சேஃப்டி பர்பஸுக்காக மெட்டல் கேட்டுமே வந்து நமக்கு கொடுத்துட்றாங்க. வடக்கும் மேற்கும் கார்னராக அமைஞ்சதுனால இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாஸ்து வந்து பிரச்சனையே கிடையாதுங்க. வாஸ்து வந்து சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் போர்வெல், சம்பு, செப்டிக் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. போர்வெல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 530 அடியிலையும், சம்பு வந்து நமக்கு ஒரு 8000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும், செப்டிக் டேங்க் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அதே 8000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் நமக்கு வந்து கிடச்சிருது. அதுவும் வெஸ்ட் சைடு கிடைக்கிறதுனால அவுட்லெட் அங்கிட்டு கிடைக்கிற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி தான் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜோன்ல இருந்து கரெக்டாக நம்ம இபி ஆஃபீஸுக்கு பின்னாடி வரைக்கும், அதாவது விஜயமாதவன் நகர், எஸ்எஸ் நகர், இந்த மாதிரி எல்லா ஏரியாவுமே வந்து நமக்கு கார்ப்பரேஷன் லிமிட்டுக்குள்ளே சேர்க்க போகிறதா கவர்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. மினிமம் வந்து 3 மாதத்துலேருந்து நமக்கு ஒரு 6 மாதம் ஆகுங்க. அதுக்குள்ளே வந்து இந்த வீடு வந்து கார்ப்பரேஷன் லிமிட்டில் வந்துடும். இப்போ வந்து அடிநூத்து பஞ்சாயத்து இதில் தான் இருக்குது. நம்ம பிளான் அப்ரூவல் வாங்கணும் அப்படின்னாலும் நம்ம அடிநூத்து பஞ்சாயத்து இதில் தான் அப்ளை பண்ணி நம்ம வாங்க முடியும். வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீட்டை பற்றின டீட்டெயில்ஸை வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டோட ப்ரைஸை வந்து நான் ரொம்ப நேரமாக சொல்லாமல் இருந்தேன். இந்த வீட்டோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 75 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு வந்து கிடையாது. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் விலையை பேசி குறைச்சி நம்ம வந்து கம்மியாக தான் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் முன்பணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாங்க. முன்பணம் நீங்கள் எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறது 1 லட்சம் கொடுக்கலாம், 2 லட்சம் கொடுக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். மிச்சது எல்லாமே லோன் போட்டு வீட்டை சொந்தமாக்கிக்க முடியுங்க. ஏன்னா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் கைடடோட மதிப்பு வந்து நமக்கு அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா கார்ப்பரேஷன் லிமிட்டுக்கு நமக்கு பக்கத்துலேயே கிடச்சிருதுங்க. வாங்க இப்போ நம்ம வீட்டை பற்றின மற்ற டீட்டெயிலை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஹால் வந்து 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது.
இந்த லிவிங் ஹால் ஏரியாவில் நமக்கு ஒரு 60 இன்ச்சு டிவி வந்து நம்ம வச்சுக்க முடியும். அதுக்கு தகுந்த மேனிக்கே ஃபெசிலிட்டியோட நமக்கு பிளான் பண்ணி டிவி யூனிட் ப்ரொவிஷனும், அதே போல் ஈஸ்ட்டு பார்த்து நமக்கு பூஜை ரூமும் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீட்டோட லிவிங் ஹாலில் பார்த்தீங்க அப்படின்னா ஹை ரூஃப் ஃபால் சீலிங் ஒர்க்கோட தான் நமக்கு வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்மலாக ஒரு வீட்டில் நம்ம ராஜநிலை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தேக்கில் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இதுவும் தேக்கு தான். பட் ஆனால் டிஃப்ரெண்ட் பேட்டர்னான டிசைனிங் ஒர்க்கோட நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரியான இன்டீரியர் ஒர்க் எல்லாமே சென்னை, கோயம்புத்தூர் ஏரியாவில் தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான இன்டீரியர் ஒர்க்கோட சூப்பராகவே வந்து நமக்கு ராஜநிலையை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பால்கனிக்கும் ராஜநிலைக்கும் இடையில வந்து அவுட்டர் டாய்லெட்டும் கம்ப்ரஸர் மோட்டர் ஃபிட் பண்ணுறதுக்கு தகுந்த மீனிக்கு ஃபெசிலிட்டியோட பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடியில் வந்து ரெயின் வாட்டர் உள்ளே வராத மாதிரி நமக்கு பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நமக்கு கட்டியிருக்காங்க.
இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பெட்ரூமாக இருக்கட்டும், இல்லை லிவிங் ஹாலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஹைரூஃப் ஃபால் சீலிங் ஒர்க்கோட ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் டிசைனிங்கோட இன்டீரியர் ஒர்க்கோட சூப்பராகவே பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கும்போதே தெரியும். இந்த வீட்டோட ஒவ்வொரு ரூம்ஸோட என்ட்ரன்ஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா உட்டன் ஒர்க்கை யூஸ் பண்ணி ஆர்ச் டிசைனிங்கில் நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமாக இருக்கட்டும், கிச்சன் அண்ட் டைனிங் ஹால் ஏரியாவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து இன்டீரியர் ஒர்க்கை சூப்பராகவே பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட kitchen and dining hall area. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா 20க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நமக்கு வந்து நல்லா ஸ்பேசியஸாகவே கிடச்சிருது. அது மட்டும் இல்லாமல் வாஸ்து முறைப்படி வீட்டோட ஈஸ்ட் அண்டு சவுத் கார்னரில் பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. ஒரு கிச்சனுக்கு தேவையான மாடுலர் கிச்சன் அரேஞ்ச்மெண்ட்டோட தேவையான அளவுக்கு செல்ஃப்ஸும் கொடுத்து கேபினெட் ஃபெசிலிட்டியோட தரமாகவே ரெடி பண்ணி கட்டியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இதில் கபோர்டு ஒர்க்கு கூட பார்த்தோம் அப்படின்னா பிராண்டட் ஐட்டம் தான் நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் கபோர்டு ஒர்க்கை யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. அதே போல் இந்த கிச்சன் ஏரியாவில் வாஸ்து முறைப்படி வந்து பேக் சைடு வந்து நமக்கு கேட்டுமே கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து நம்ம வந்து ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நமக்கு வந்து டோர் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றிலும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 4 அடி ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன். அதே போல் பேக் சைடு பார்த்தோம் அப்படின்னா சேஃப்டி பர்பஸுக்காக நமக்கு மெட்டல் கேட்டுமே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. நான் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்பேஸ் விட்டு தாராளமாக காம்பவுண்ட் வாலோட சூப்பராகவே சொந்த வீட்டுக்கு பண்ணால் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நமக்கு வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட எல்லா ரூம்ஸுமே வந்து நமக்கு நல்லா ஸ்பேசியஸாக கிடச்சிருது. இன்றைக்கி நம்ம ஒரு 2000 சதுரடி இடத்துல ஒரு வீடு வாங்குகிறோம் அப்படின்னு வச்சுங்களேன், அதோட மதிப்பு வந்து ரொம்பவே கூட. ஆனால் இவங்க வந்து கம்மியான பட்ஜெட்டில் தான் சொல்லியிருக்காங்க. அதுவும் நெகோஷியபிள் தான். ஏன்னா இது வந்து மாடர்ன் ஹவுஸ், அதனால தான் இந்த ரேஞ்சில் வந்து ப்ரைஸ் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. பட் விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. விலையே பேசி குறைச்சி நாங்கள் வந்து வாங்கி தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு வந்து 90% வரைக்கும் நீங்கள் லோன் எலிஜிபிள் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட்டோட கைடட் வேல்யூ இதுக்கு வந்து அதிகம். நார்மலாக வந்து ஒரு இடத்துக்கு வந்து 100 ரூபாயில இருந்து 250 ரூபா 300 ரூபா வரைக்கும் போகும். இதுக்கு பின்னாடி இருக்க பசுமை நகர்லாம் பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான் சதுரடியோட மதிப்பு. ஆனால் இதோட கைடடோட மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கூட 300 ரூபாயில இருந்து 400 ரூபா வரைக்கும் நமக்கு வந்து போய்கிட்டு இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து 17க்கு 11 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து ஹை ரூஃப் ஃபால் சீலிங் ஒர்க்கோட ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் டிசைனிங் ஒர்க்கோட நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு கேபினட் ஃபெசிலிட்டியும் கொடுத்து வெளியில் வந்து கபோர்டு ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம்லையுமே வந்து நமக்கு ஏசி ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு தகுந்த மீனிக்க ஸ்பேசியஸான விண்டோஸ் தாங்க நமக்கு கொடுத்துருக்காங்க. வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நாளைக்கே வந்து நம்ம வந்து குடி வரலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வீட்டை எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இந்த அட்டாச்சு பாத்ரூமோட சைஸ் வந்து 8க்கு 4 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஃபிட்டிங்ஸோட நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான். இதில் ஒரு பெட்ரூம் டேரெக்டாக டைனிங் ஹாலில் இருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரியும், இன்னொரு இது வந்து லிவிங் ஹாலில் இருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமுக்கு முன்னாடியே நமக்கு 4க்கு 4 அப்படிங்கிற சைஸில் ஒரு சின்னதாக ஒரு பால்கனியும் கொடுத்து வெளியில் வந்து உட்டன் ஒர்க்கை யூஸ் பண்ணி ஆர்கிடெக்ட் டிசைனில் நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. நான் முதலே வீடியோவில் சொன்ன மாதிரி ரெண்டு பெட்ரூம்லேயுமே நமக்கு ஏசி ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டுலேயுமே வந்து தேவையான அளவுக்கு கபோர்டு ஒர்க்குமே கொடுத்து நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் ஃப்ளோரிங்க்கு போட்டிருக்கக்கூடிய கலர்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா உட்டன் கலரை ரெண்டு பெட்ரூம்லேயும் யூஸ் பண்ணி நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இந்த பாத்ரூமும் பார்த்தீங்க அப்படின்னா 8க்கு 4 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. வீட்டோட மெயின் டோரை தவிர மற்ற விண்டோஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து குமுளில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்ச் டிசைனிங்கில் இருக்கிறது எல்லாமே வந்து நமக்கு டீக் வுட் தாங்க. டீக் வுட்டை யூஸ் பண்ணி நமக்கு பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நமக்கு வந்து கட்டியிருக்காங்க. நாம் ஒரு வீடு வந்து வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு பக்கத்தில் வந்து நிறைய ஃபெசிலிட்டி இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்போம். மெயினாக வந்து பெட்ரோல் பங்க் இருக்கணும், பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பையாக இருக்கணும், சுற்றிலும் வந்து ஸ்கூல்ஸ் வந்து ரொம்ப நியர்பையாக இருக்கணும். இது இல்லாமல் கல்யாண மண்டபம், இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், கடைகள், இந்த மாதிரியும் ஷாப்பிங்கும் வந்து நம்ம எதிர்பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு தரமான ஒரு மாடர்னான ஹவுஸை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டை பற்றினா ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பார்த்தா அனைத்து வியூவர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றி. இது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல்.